சூடி கொடுத்த சுடுகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram sri aandal vastu cofounder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்றைக்கி வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் உங்களுக்கு அற்புதமான பதிவு பண்ண போகிறேன். நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமின்னு நான் ஒரு அகாடமியை அண்ணன் மூலியமாக உருவாக்கிட்டேன். அதில் vastu நீங்கள் எல்லாருமே கற்றுங்க. vastu கண்டு தயவுசெய்து பயப்படாதீங்க. உங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 20 லட்சம் போட்டு கட்டுறீங்க, 50 லட்சம் போட்டு கட்ட போகிறீங்க, ஒரு மனை வாங்குறீங்க, எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது சிறப்பு தானே. நீங்கள் போய் பிறருக்கு vastu பார்க்கணும்னு தேவையில்லை. ஆனால் நிச்சயமாக அந்த vastu கிளாஸில் வந்து நீங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நிச்சயமாக பயிலுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. 7 நாள் கிளாஸ் நடக்குது. ஏப்ரல் மாதம் 5, 6, 7 இந்த 3 நாள். அப்புறம் திருப்பி சனி ஞாயிறு, திருப்பி சனி ஞாயிறில் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். முதல் நாள் அண்ணன் ஆஃப் டே வருவாங்க, லாஸ்ட் டே ஃபுல்லாக எடுப்பாங்க. அதில் வந்து மணி கிளாஸ் ஒன் டே எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஹியூமன் பிஹேவியரை பற்றி சொல்ல போகிறாங்க அண்ணன். அந்த பெரிய கிளாஸ் நீங்கள் ரொம்ப பெரிய விஷயம். அந்த ஹியூமன் பிஹேவியரை வந்து கற்றுக்கிறதுக்காகவே நீங்கள் நிச்சயமாக வரணும். ஏன்னா எனக்கும் தெரியாது. நான் அங்கே உட்காந்து நோட்டை எடுத்து வச்சுட்டு உட்காந்து எழுதிக்குவேன் என்னென்ன சொல்கிறாருன்னு. நிச்சயமாக அதை நான் யூடியூப்பில் சொல்ல மாட்டேன். Don't worry. நிச்சயமாக யூடியூப்பில் நான் சொல்ல மாட்டேன். அண்ணன் ஹியூமன் பிஹேவியரை பற்றி பேசுகிறத நான் யூடியூப்பில் சொல்ல மாட்டேன். நீங்கள் நிச்சயமாக கிளாஸில் வந்து கற்றுக்குங்க. நிச்சயமாக கற்றுக்கலாம். ஒரு இடம் வாங்குகிறோம், 50 லட்சத்துக்கு வாங்குகிறோம், 1 கோடிக்கு வாங்குகிறோம். நிச்சயமாக இது பெரிய விஷயம் தானே. ஒரு பரிகாரங்கள் இல்லாமல் எப்படி ஒரு தென்மேற்கு உயரம், தெற்கு மேற்கு ஏன் உயரம் சொல்கிறோம், ஏன் வடகிழக்கு பள்ளம் சொல்கிறோம், ஏன் சதுரம் செவ்வமாக கட்டுன்னு சொல்கிறோம் அப்படிங்கிற விஷயமே எனக்கே தெரியாது. சும்மா நான் மட்டும் அடிச்சு விட்றேன், டெய்லி ஏதாவது ஒன்று பார்த்துட்டு ஏதோ ஒன்று பேசணும் பேசணும் அடிச்சு விட்றேன். எனக்கும் தெரியாது. நானும் அந்த vastu கிளாஸில் கற்றுக்க போகிறேன், நானும் வரப்போகிறேன், நானும் எப்படி நடக்க போகுதுன்னு நானும் தெரிஞ்சுக்க போகிறேன். உண்மையான விஷயம். நிச்சயமாக வாங்க. நீங்கள் கால் பண்ண வேண்டியது 73 39 124 224 7339124224. நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. நமக்கு டெய்லியும் vastu பார்க்கல புது புது வீடுகள், புது புது அனுபவம் நடக்கக்கூடிய விஷயத்த நிச்சயமாக சொல்கிறாங்க. அதுதான் நான் பார்க்குறேன். இன்றைக்கி நான் வாஸ்துல வந்து அனுபவம் தான் என்கிட்ட இருக்குது ஒழிய, நான் ஒன்றும் பெரிய படிப்பில் இங்கிலீஷில் பேசுகிறதோ இல்லை பெரிய லெவலில் நான் பெரிய இதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் உண்மையாக பேசிடுவேன். நான் அனுபவத்தில் என்ன நிச்சயமாக அனுபவம் தான் பேசும். ஆனால் நீங்கள் நிச்சயமாக vastu கிளாஸ் வந்து கற்றுக்குங்க. அதே மாதிரி மண்ணச்சநல்லூர் அரிசி நிச்சயமாக நல்ல அரிசி கிடைக்கும். நல்லா சுவையான அரிசி, மணமான அரிசி. அந்த சமைச்சிங்கன்னா அந்த மணம் தெரியும். ஏன்னா மண்ணச்சநல்லூர் உள்ள தண்ணி பூமியில் சுண்ணாம்பு சத்து கலந்துருக்கு. அந்த சுண்ணாம்பு சத்தில் சமைக்கிற, அதை ஊற வச்சு சமைச்சு அதை வைக்கிறதுனால, அதை தயார் பண்ணுறதுனால சூரிய வெளிச்சத்தை நான் காய வைப்போம். இந்த ட்ரையரில் போட்டு காய வைக்க மாட்டோம். அதே மாதிரி சில்கி பாலிஷ் தண்ணியை வந்து காற்றையும் தண்ணியை விட்டு கல்லில் போட்டு தேய்க்கிற விஷயம் அதுவும் இருக்காது. அரிசி பளபளன்னு பள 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 பளன்னு இருக்கும், நைஸாக இருக்கும், ஈக்கியாட்டம் இருக்கும். அது மாதிரிலாம் இருக்காது. சுவை மனம் இருக்கும். உரம் போடாத நெல்லில் தயார் பண்ணக்கூடிய அரிசியை நம்ம ரெடி பண்ணி தர்றோம். அப்போ விவசாயி வந்து ஒரு 20 மூட்டை நெல் விளைவிப்பான். அவனுக்காக இது இலதலை போட்டு சாணம் போட்டு உரத்தை போட்டு உரம் போடாமல் அந்த வயலில் வந்து உரத்துக்கு பதிலாக சாணத்தையும் அந்த இலதலையெல்லாம் போட்டு தயார் பண்ணுவார். அதில் 20 மூட்டையில் 10 மூட்டை அவருக்கு, 10 மூட்டை நெல் நமக்கு. அது எப்படின்னா கூலிக்காக அந்த 10 மூட்டை நெல் நம்மகிட்ட போட்டு போயிடுவார். இதுதான் உண்மை. அப்போ இதுலேருந்து தான் நம்ம எடுக்க முடியும். நம்ம உடனே 1000 மூட்டை நெல்லை வாங்கி தயார் பண்ணுற வியாபாரம்லாம் கிடையாது. இது களத்தில் போட்டு காய வச்சு ஒரு ஷிஃப்ட்டு நெல் போட்டோம்னா ஒரு 100 மூட்டை நெல் போடுறோம் அப்படின்னா அது 10 நாள் ஆகும் தயார் பண்ணுறதுக்கு. அதுதான் விஷயம். பழைய காலத்து டைப்பில் நம்ம தயார் பண்ணுறோம், நல்லாயிருக்கும். நிச்சயமாக நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. அதே மாதிரி கொப்பம்பட்டி பிரியாணி அரிசி இருக்குது. உலகத்திலே நம்பர் 1 பிரியாணி அரிசி எதுன்னு கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன் கொப்பம்பட்டி கொல்லிமலை தண்ணியில் வரக்கூடிய கொப்பம்பட்டி ஜீரக சம்பா தான் சூப்பராக இருக்கும். டேராடூன்லேருந்து அரிசி வருது ஜீரக சம்பா. அதில் டேஸ்ட் இருக்காது, அந்த மனம் இருக்காது, சுவை இருக்காது. இப்போ எப்படி நான் சொல்கிறேன், அது மாதிரி கொல்லிமலை தண்ணிக்கு அது ஒரு பவர். அப்போ அங்கே ஜீரக சம்பா அரிசி சூப்பராக இருக்கும். டேராடூன்லேருந்து அரிசி இங்கே வருது ஜீரக சம்பா அரிசி, ஞாபகம் வச்சுங்க. எல்லா இடத்துலேருந்து வரும். ஆனால் அந்தந்த ஊரில் உள்ள விஷயம். இப்போ திருப்பதினா லட்டு, திருநெல்வேலினா இருட்டுக்கடை அல்வா, மதுரைனா மல்லிகைப்பூ, பழனினா பஞ்சாமிர்தம். அது மாதிரி தான் மண்ணச்சநல்லூர்னா அரிசி. நிச்சயமாக வாங்கி சாப்பிடுங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நம்பர் சொல்கிறேன்னா 73 39 124 200 எனக்கே கால் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என் பையனுக்கு பேசணும். அவன் இன்னைக்குலேருந்து கிளம்பிட்டான், காசி போகிறான். 5 நாள் கூட்டிகிட்டு மக்களை காசி போய்ட்டு வரட்டும். வாழ்த்துக்கள். ஜே டூரிஸ்ட்லேருந்து அடுத்தது பார்த்தா உஜ்ஜயினி போகிறோம். அது ஒரு 25 பேர் போவோம்னு நினைக்கிறேன், 30 பேர் உஜ்ஜயினிக்கு வாங்க. அதாவது அது வந்து 18/4 நடக்குது. 18/4 வந்து உஜ்ஜயினி போகிறோம். நிச்சயமாக வாங்க. அது 3 சக்தி பீடம், 2 ஜோதிலிங்கம், 12 ஜோதிலிங்கத்தை 2 ஜோதிலிங்கம். அதுவும் பசுமராத்தி பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த முத நாள் வந்து எங்கே வந்து உடம்பு எரியுதோ அந்த எலும்பு சாம்பலெல்லாம் கொண்டு வந்து பெரிய லெவலில் அதை அந்த சிவனுக்கு பண்ணுவாங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக பசுமராத்தி அதை வந்து பாருங்கள். இங்கே நான் கூட்டிகிட்டு போனேன், நல்ல சாப்பாடு. 18/4 போகிறோம், ஃப்ளைட்டில் போகிறோம், ஃப்ளைட்டில் வர்றோம், நல்லாயிருக்கும். 4 நாள் தான். கரெக்டாக பார்த்தா 18ஆம் தேதி சாயங்காலம் தான் போனோம். 3 நாள் தான், 19, 20, 21 தான். 21 நைட்டு கிளம்பி 22 வந்துடுவோம். 3 நாள் தான். நிச்சயமாக வாங்க. உங்களுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கும். நல்லா நம்ம சாப்பாடு ஃபுட்டு அதெல்லாம் பார்க்குறேன்னு அம்சம் இருந்தால் தான் பார்க்க முடியும். எல்லாராலையும் போய் எல்லா சிவனையும் பார்த்துட முடியாது. நிறையா பணம் இருக்கும். ஆனால் அந்த சிவன் வந்து யாரை கூப்பிட்றாரோ அவங்க தான் போக முடியும். சும்மாலாம் போயிட முடியாது. நானே வந்து எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன், அந்த இடத்துக்கு போகல. அப்போ இப்போ தான் போயிட்டு வந்தேன். அப்போ அதான் உண்மை. அந்த நர்மதை நதி ஓடுறதை பார்த்தீங்கன்னா என்ன அழகு, கொள்ளை அழகு. பா, காண கிடைக்கா கண்கொள்ளா காட்சி. மகாபெரியவர் எல்லா இடத்துலையும் போய் ஸ்தாபம் பண்ணியிருக்கார். ரொம்ப சிறப்பான விஷயம். மகாபெரியவர் புண்ணியப்படாத இடமே கிடையாது இந்தியாவில். ரொம்ப பெரிய விஷயம். நிச்சயமாக போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா 21/5 அப்போ வந்து நாங்கள் இதுக்கு கிளம்புறோம். அதாவது டெல்லி, பஞ்சாப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷிகேஷு, ஹரித்துவார், அப்புறம் நைனிடாலு, ஆக்ரா, ஜெய்ப்பூர் போகிறோம். அதுலேயும் சூப்பர் ட்ரிப்பு, 7 நாள் ட்ரிப்பு. நான் அந்த உஜ்ஜயினி நான் தான் கூப்பிட்டு போவேன். இந்த ஆக்ரா டெல்லி ட்ரிப்பு நான் தான் கூப்பிட்டு போவேன். நல்ல பிளானிங், செம்ம பிளானிங்கு. உங்களுக்கு களைப்பே தெரியாது. நல்லா 3 டயர் ஏசியில் போய் ஒரு டிக்கெட் புக் பண்ணியாச்சு. இப்போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக 60 நாளைக்கு முன்னாடி ஓப்பன் ஆகிடுச்சு. எதுன்னா பார்த்திங்கன்னா பஞ்சாப்லேருந்து ரிஷிகேஷ் வர ட்ரெயின், அந்த ட்ரெயினில் டிக்கெட் போட்டாச்சு.
உண்மையாக. அப்போ இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். நிச்சயமாக அந்த ட்ரிப்பு வாங்க, 7 நாள் ட்ரிப்பு, போகிறது ஃப்ளைட்டு, வர்றது ஃப்ளைட்டு. வாழ்க்கையில் சூப்பராக இருக்கும், நிச்சயமாக நல்லா இருக்கும். 100% நான் சூப்பரான விஷயம். உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை பண்ணுங்கள், 100% நல்லதே நடக்கும்னு நான் சொல்லிக்கிறேன். வாழ்க்கையில் வெளியில் போய் பார்த்தா தான் நம்ம ஆறு மாதிரி போகிறதா இல்லை குளத்துல மாதிரி இருக்கான்னு தெரியும். ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக ஜே டூரிசம் வந்து பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். உங்கள் வாங்க, பயன்பெறுங்க. இன்றைக்கி நான் வந்து சென்னையில் இருக்கேன். இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு தான் எங்கள், அதாவது நம்ம உழைக்கிற பணம் நம்மள்கிட்ட இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கி நிறைய வழியில் ஏமாற்ற கற்றுக்கிட்டாங்க. இப்போ ஓடிபி ஒரு தனியாக ஒரு செல்ஃபோனில் நம்ம சிம் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த சிம் யூஸ் பண்ணாமலே இருந்தால் அதுக்கு ஒரு நம்பரை போட்டு அதில் ஓடிபி எடுக்கிறாங்க. நம்மளை ஓடிபி தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம பணம் அக்கௌண்ட்டை விட்டு போகுது. அப்புறம் நான் வந்து ஃபாரினில் இருக்கேன், உங்கள் பொண்ணு ஃபாரினில் இருக்குது, நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸில் மாட்டிக்கிட்டீங்கன்னு சொல்லி மிரட்டி சம்பாதிக்கிறான் ஒருத்தன். இன்னொன்று அந்த பங்கு சந்தை, அதில் பணத்தை போட்டு உடனே பெரிய பணக்காரன்னு சொல்லி அந்த ட்ரேடிங் சூதாட்டம், அதை விட சூதாட்டம் மோசம். சூதாட்டோட விட எது மோசம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது பிட்காயினு, அப்புறம் வந்து ட்ரேடிங் பண்ணுறது, கமாடிட்டி ட்ரேடிங், இது இதுன்னு ஏகப்பட்ட விஷயம் வந்துருச்சு. நானே சொல்கிறேனே, நானே ஏன் ஏமாந்துட்டேன்னா ஒரு டயத்தில் நான் லட்சம் மூட்டை நெல்லை வாங்கி எடுக்கிறேன், பதுக்கிறது. அப்புறம் திருப்பி நம்ம பதுக்குனதுக்கு தண்டனை தான் அனுபவித்தோம். இதுதான் உண்மை. இப்போ என்ன பண்ணுவேன்னா, நான் ஒரு சில விஷயங்களை நான் பார்த்துக்கிட்டேன். நான் பேங்க்கில் உங்களுக்கு லோன் வாங்கி தரேன் சார், நான் பெரிய லெவலில் செஞ்சு தரேன் சார்னு சொல்லி என்ன பண்ணுவான்னா செக்கை வாங்கிக்குவான். முதல்லே வந்து பணத்தை கேட்பான். அப்போ அதுக்கு பணம் கொடுத்துட்டிங்கன்னா செக்கு உங்கள்கிட்ட பிளாங்க் செக்கை கையெழுத்து வாங்கிக்குவான். 40 செக்கை 30 செக்கை வாங்கிக்குவான். அப்புறம் உங்கள்கிட்ட பணமும் வாங்கிக்குவான். 1 கோடிக்கு வாங்கி தரேன், 2 கோடிக்கு வாங்கி தரேன், அரை வட்டிக்கு வாங்கி தரேன்னு இந்த திண்டுக்கல்லில் இருக்கிற ஊரில் ஒரு பெரிய லெவலில் இருக்கிறெல்லாம் ஏமாத்துறது எப்படி வழின்னு கண்டுபிடிச்சி ஏமாற்றுவான். அவன் வீடு எங்கே இருக்குன்னு தெரியாது. அப்படியே நம்மளை வந்து என்னென்ன கியூரியாசிட்டி சொல்லுவார்கள் நம்மால் இந்த நாகார்ஜுனன் ஒரு படத்தில், அது மாதிரி நம்ம மனசுக்குள்ள ஆசையை உருவாக்கி, நான் இங்கே பணம் வாங்கி தரேன் சார், உங்களுக்கு 2 கோடி வாங்கி தரேன் சார், 3 கோடி வாங்கி தரேன் சார், காவட்டிக்கு வாங்கி தரேன் சார், அரை வட்டிக்கு வாங்கி தரேன் சார்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளே பூந்துக்கிட்டு நம்மளால் வாங்கியே தரமாட்டான். அந்த பணம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா பணமும் போச்சு, செக்கு போச்சு, மாட்டிக்கிங்க. இப்போ நீங்கள் போய் ஏதாவது ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க ஏதானா, அவன் செக்கில் என்ன பண்ணுவான்னா உங்களுக்கு பணத்தை போட்டு நீங்கள் எழுதி கொடுத்த மாதிரி வச்சு காமிச்சு மிரட்டிடுவான். நிச்சயமாக தயவு செய்து இது மாதிரி இடத்துல போய் மாறாதீங்க. உண்மையிலே சொல்கிறேன். இப்போ ஐஓபிக்கு போங்க, இந்த கவர்மெண்ட் நேஷனலைஸ்டு பேங்க்கில் போய் நீங்கள் லோன் கொடுத்து பாருங்கள், உங்கள் சிபிலை பார்ப்பான், எலிஜிபிலிட்டினா தருவான், இல்லைன்னா தரமாட்டான். இதுதான் உண்மை. உங்களுக்கு வந்து அரை வட்டிக்கு வாங்கி தரேன், ஒரு வட்டிக்கு வாங்கி தரேன்னு உங்கள் மனசுக்குள்ள ஆசையை உருவாக்கி நீங்கள் திடீர் பணக்காரனாகணும், திடீர்னு பணத்தை கொட்டணும்னா உங்கள் பணம் போச்சு. ஏமாறாதீங்க, ஏமாறாதீங்க, ஏமாறாதீங்க.
நேற்று பார்த்தீங்களா, நான் ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன், ஐஃபோன்லேருந்து நீங்கள் வந்து ஒரு புக் பண்ணிங்கன்னா ரேட்டு கூட வருது, ஆண்ட்ராய்டு ஃபோன்லேருந்து புக் பண்ணால் ரேட்டு கம்மியாக வருது. அப்போ எவ்வளோ பெரிய மால் ப்ராக்டிக்ஸ் நடக்குது பாருங்கள். அந்த ஊபராக இருக்கட்டும், ஓலாவாக இருக்கட்டும், நான் சொல்லக்கூடிய விஷயம், ஊபர் கம்பெனி எல்லாம் கார்ப்பரேட் கம்பெனி. நம்ம முன்னோர்கள் செஞ்ச விஷயத்தை மறந்துட்டோம். ஆற்றுல ஓடுறப்ப தண்ணி அள்ளி குடிச்சாயா நம்மால், நல்லா வாழ்ந்தான். எப்படி இருந்தான்? நல்லா வாழ்ந்தான், ஆரோக்கியமாக வாழ்ந்தான். எப்படி வாழ்ந்தான்? காத்தாலங்காட்டியும் ராத்திரி ஊற்றின சோத்துல, பழைய சோத்துல தண்ணியை ஊற்றி மோரை வச்சு உரியில கட்டி வச்சு காத்தாலங்காட்டி நீராரமாக பழைய சோத்தை அள்ளி சோறை 3 வேளை தின்னான். இட்லி தோசை என்னைக்கா ஒரு நாளைக்கு அமாவாசை தீபாவளி அன்னைக்கு தான் இட்லி தோசை சாப்பிடுவான், இட்லி சாப்பிடுவான். 3 வேளை சோறு தின்னவன் நல்லா தான் இருந்தான் நம்ம முன்னோர்கள். ஏன் நல்லா இருந்தான்? காத்தாலங்காட்டியும் சூரிய வெளிச்சம், சூரியன் வர்றதுக்கு முன்னாடி எழுந்தாயா. நம்ம என்ன பண்ணுறோம்? சூரியன் வர்றப்ப தான் நம்ம போய் தூங்குறோம். டிஸ்கோத்து போயிட்டு சரக்கை போட்டுக்கிட்டு நம்ம உடம்பு எப்படி, நம்ம உடம்பு நைட்டு ரெஸ்ட் எடுக்கணும். நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க? சூரியன் மறைஞ்சோடனே போய் அவன் வீட்டில் தூங்குனான். நம்ம என்ன பண்ணுறோம்? சூரியன் வர்றப்ப தான் போய் தூங்குறோம். அப்படியே உல்டாவா செய்கிறோம். நம்ம ஆளுங்க என்ன செஞ்சாங்க? சுடுதண்ணி குடித்தாங்க. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்? கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம். சாப்பிடல கொக்கோ கோலா கோலா அப்படின்னு சாப்பிட்றோம். அப்போ இது மாதிரி பழக்க வழக்கங்களை நம்ம உடம்புக்குள்ளே மாற்றினா நம்ம உடம்பு என்ன பண்ணும்? ஒரு ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா எவ்வளோ பெரிய விஷயத்தை இறைவன் நமக்கு படைச்சிருக்கான் தெரியுங்களா? நமக்கு எப்பேற்பட்ட மூளையை கொடுத்துருக்கான். நம்ம மூளைகட்டத்தனமாக நம்ம பண்ணுற விஷயம் எல்லாமே ஏமாறுது. இந்த தங்கத்தை போய் வாங்குறேன்னு சொல்லி ஆன்லைன் ட்ரேடிங்கு, அப்புறம் பிட்காயின். நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம வாழ்க்கையில் நம்ம உடனே பணக்காரன் ஆகணும். ஏன் நம்ம இன்னைக்கு ஆடம்பர வாழ்க்கை? ஒரு ரூமில் ஒரு வீட்டில் ஒரு டிவி இருந்தால் போதும். ஒரு தெருவுக்குள்ளே ஒரு டிவி இருக்கும் ஒரு வீட்டில். அப்போல்லாம் அங்கே போய் ஒளி ஒளி படம் பார்ப்போம். அப்படி இருந்த காலத்தில் இன்றைக்கி வீட்டுக்கு வீடு, ரூமுக்கு ரூமு எல்இடி டிவி, ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ஃபோன் இல்லாமல் இப்போ ஆளுக்கு 4 ஃபோனு, ஐபேடு, ஆண்ட்ராய்டு, அப்படி இப்படி. இஎம்ஐ எப்படி கட்டுறது? நான் சொல்கிறேன், அது மாதிரி வருமானத்தை பல மடங்காக பெருக்கி நீங்கள் வாங்கிக்கிங்க. அப்போ வருமானமே இல்லாமல் நம்ம வந்து வீட்டில் ஹோம் தியேட்டர் பெரிய லெவலில் வச்சுக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய எல்இடி டிவி, ரூமுக்கு ரூமு டிவி, ரூமுக்கு room AC, current bill, car, பையன் போனால் ஒரு காரு, பொண்ணு போனால் ஒரு காரு, பொண்டாட்டிக்கு ஒரு காரு, பிள்ளைக்கு ஒரு காரு, அப்பனுக்கு ஒரு காரு, வீட்டில் காரை வாங்கி வரிசையாக நிறுத்திக்கிறது. ஒவ்வொரு டியூ 10ஆம் தேதிக்குள்ளே வட்டி கட்ட முடியாது. ஏன் இந்த அவஸ்தை? இதுக்கு என்ன காரணம்? நம்ம சுகமாக இருக்கிறோம். நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணா, இறங்கி வேலை பார்த்தாயா. வீட்டில் இறங்கி வெளியில் இறங்கி வேலை பார்த்தான். வெயில் மழையிலையும் நனைஞ்சான். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? ஓசியில் போகிற காருக்கு என்ன நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு கொட்டாயை போட்டுக்கிட்டு, ஐயோ காரு வெயிலில் நனைஞ்சா, வெயிலில் பட்டால் வெளுத்து போயிடும், மழையில் நனைஞ்சா காரு வீணாக போயிடும். ஒரு காருக்கு ஒரு நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு செட்டை போட்டு நம்ம வீட்டை கட் பண்ணி நமக்கு ஒரு மண்டையில் மூளையை கட் பண்ணுறோம். உயிர் இல்லாத பொருளை உயிருள்ள பொருளாக மாற்றுறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னால், நல்லா சாப்பிட்டான், நல்லா காத்தலங்காட்டி நீராரம் சாப்பிட்டான், காத்தலங்காட்டியும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி போய் நல்லா மலஞ்சலம் கழிச்சான். இப்போ நமக்கு மலஞ்சலம் கழிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. நம்மளால என்ன பண்ணுவான் புள்ள, எப்பா வெஸ்டர்ன் செட்டு இருக்காப்பா, நான் உட்காந்து தான்ப்பா எனக்கு டாய்லெட்டே வர, ஏன் நைட்டு பீஸா பர்கரு அப்புறம் கிரில்மா, அதை விட என்ன தெரியுங்களா, நான் புரோட்டா நல்லா போட்டு குழச்சி அடித்தா என்ன பண்ணும்? அப்போ டாய்லெட் வராது. அப்போ நம்ம குழந்தைகளை என்ன பண்ணணும்? இந்தியன் செட்டில் உட்கார வச்சு கற்றுக் கொடுக்கணும். நம்ம இந்த கலாச்சாரம், இந்த இந்தியன் வெஸ்டர்ன் கலாச்சாரம் இருக்கே, இன்னைக்கு உலகமே இதை கண்டு பயப்படுது. பொருளாதாரத்தில் நம்ம இறைவன் நம்ம உடம்பை எப்படி படைச்சிருக்கான் பாருங்க. நம்ம சாப்பிட்றதெல்லாம் ஒரு பக்கெட்டு சாப்பிட்டாலும் அந்த தண்ணியை தனியாகவும் அந்த கழிவை தனியாகவும் நம்ம உடம்பே பிரிக்குது. இதை நம்ம என்ன பண்ணுறோம்? இந்தியன் செட்டு வெஸ்டர்ன் செட்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒன்றாக்கி இதை ஒரே கழிவாக்கி இதை கவர்மெண்ட் பிரிக்க கஷ்டப்படுது. நான் சொல்கிறது யாரையுமே குறையா சொல்கிறேன், நான் உண்மையே பேசுகிறேன். நம்ம உடம்பு பெரிய கோவில். நீ கோவிலுக்கெல்லாம் போகிறது அப்புறம், முதல்ல நம்ம உடம்பை பார்த்துக்கியா. உடம்பேதாயா விஷயம். நீ சுவர் இருந்தாதாயா சித்திரம், சுவர் இல்லைன்னா எங்கேயா சித்திரம் வரைவ? நான் சொல்றது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? என்ன சாப்பிடணுன்னே தெரியாது, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். என்ன மாதிரி நான் 12 தோசை இடி சாம்பார் சாப்பிட்டேன் பாரு, நாக்குக்கு ஆசைப்பட்டு போய். நான் புரோட்டா 12 சாப்பிடல, தோசை தான் சாப்பிட்டேன், வீட்டு தோசை. உண்மையாக சொல்கிறேன், நல்ல விஷயத்த பண்ணுங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு எறும்பு பாருங்க, இந்த ஜீனியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக அதில் நிறைய விஷயங்களை கலக்கிறான். அந்த சர்க்கரை வந்து ஒயிட்டாக பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் கலக்கிறான். எறும்பு வருதா பாருங்க. எறும்பு சாப்பிட்ற பொருளை சாப்பிட்டு பாருங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும் நிச்சயமாக. அப்போ நம்ம முன்னோர்கள் என்ன பண்ண, இப்போ நம்ம ஆளுங்க அரிசி சாப்பிடாது, கோதுமை சாப்பிடு, கோதுமை சாப்பிடு. நம்ம வந்து சூடான இடத்துல இருக்கோம், வெப்பப்பகுதி. நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டது சரி. கேணியில் தண்ணி இறைச்சா ஆத்தா, பணியாரம் சுட்டு கொடுத்தா, பால் கொழுக்கட்டை செஞ்சா வீட்டில். அப்புறம் என்ன செஞ்சாங்க? பொரி செஞ்சாங்க, பொரி உருண்டை செஞ்சாங்க, புடி செஞ்சாங்க, கொழுக்கட்டை செஞ்சாங்க. இன்னைக்கு யாராவது நம்ம வீட்டில் செய்கிறாங்களா? ஆன்லைனில் உடனே போட வேண்டியது, ஆன்லைனில் சாப்பிட வேண்டியது. நேற்று நைட்டு நடந்த விஷயத்தோட ட்ரெயினில் நான் ஏசி ட்ரெயினில் வந்தேன், டூ டயர் ஏசியில், டூ டயர் ஏசியில் வரையில் ஒருத்தர் ட்ரெயின் சீக்கிரமாக வந்துருச்சு. அந்த பையன் சாப்பாடு ஆர்டரில் வருது, இவர் சாப்பிட்டுட்டாரு, மாத்திரை சாப்பிட்டாரு, மருந்து சாப்பிட்டாரு.
அப்புறம் அந்த பையன் ஆர்டரில் கொண்டு வரான், ஏ சாப்பாடு வேணா எடுத்துகிட்டு போடாங்கிறான், எங்கேயா கொட்டிட்டு போடா அப்படிங்கிறாரு. எனக்கு வந்துருச்சு கோவம். சாப்பாடை கொட்டிட்டு போடாங்கிறாரு. ஒரு பெரிய அப்பாட்ட விட்ட பணம் இருக்குன்னா பெரிய விஷயம் பண்ணிடுவாரா? சரி அடுத்தவளை சோத்துக்கு எங்கே போவ, எங்கேயாவது தூக்கிட்டு போடா கொட்டுறா அப்படிங்கிறாரு. உடனே எனக்கு வந்துருச்சு கோவம். அவங்க ஒய்ஃப்ட்ட சொல்கிறேன், அக்கா அக்கா நீங்கள் சாப்பாடை வந்து இப்படி கொட்டக்கூடாதுக்கா, அவங்க சொல்கிறாருன்னு கேட்காதீங்கக்கா தயவுசெய்து அப்படின்னா. அவர் பயங்கர டென்ஷனில் குதிக்கிறான் மனுஷன். ஏய் ஆ ஊனு. அந்த பையன் பாவம், அவனும் நம்மள மாதிரி ஒரு மனுஷன் தானே, வேலை செய்கிறான் தானே. நான் உடனே கூப்பிட்டேன், இந்த துணி ஏசிலாம் கொண்டு வந்து கொடுக்குறான் பார்த்தீங்களா, அந்த போர்வை தலைவாணிலாம் கொடுக்குறான் பாருங்க, அவனை கூட்டிகிட்டு வந்தேன். தம்பி இங்கே ஒரு 3 பேர் சாப்பாடு இருக்குப்பா, எடுத்துகிட்டு போப்பான்னு சொல்லி நேற்று கொடுத்துட்டேன். எனக்கு ரொம்ப ஹாப்பி. நேற்று காத்தால் நடந்த விஷயம் சொல்கிறேன். நான் எப்பயுமே ஒரு அக்கா கடையில் போய் சாப்பிடுவேன். நான் எப்பயுமே பெரிய கடையில் போய் நான் சாப்பிட மாட்டேன். ஒரு சின்ன கடையில் ஒரு குடும்பம் நல்லா இருக்கட்டும், வாழ வைக்கணும், நான் வாழ வைக்கக்கூடிய ஆள். அப்போ சாப்பிட அந்த இடத்துல கை கழுவு போல் அது ஒரு 2 வயசானவங்க வந்தாங்க. அந்த அம்மா வந்து அந்த கடைக்காரமோ, இது கடைமா, போமா வெளியே போமா, நீயே ரோட்டில் நிற்கிற, அந்த ரோட்டில் வந்து அந்த அம்மா நிற்கிறது இங்கெல்லாம் கிடையாதும்மா போமா அப்படின்னு சொல்லி மிரட்டுச்சு. எனக்கு நேற்று அந்த அம்மா மேலே ரொம்ப கோபம். ஒரு கடைக்கு ஒரு பசி தாங்க முடியாமல் ஒரு 2 வயசான அம்மா வந்து நிற்கிது சோத்துக்கு. 2 இட்லியை கொடுக்கலாம். ஒரு 2 இட்லி போகிறதுனால ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. 10 இட்லி தின்ட்டு 8 இட்லின்னு சொன்னால் என்ன பண்ண போகிறான்? உடனே நான் எங்கால் டிரைவரும் பக்கத்தில் நிற்கிறார். உடனே அவரை சொல்லி சத்தம் பண்ணேன், ஏங்க அந்த அம்மாவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா என்னங்க, என்னங்க நீங்கள் குறைஞ்சி போய், நீங்கள் ஏங்க சொல்ல கார்த்தி அப்படின்னு எங்கால்கிட்ட சொன்னேன் டிரைவர்கிட்ட. உடனே நான் அந்த அக்காட்ட சொன்னேன், அவன் என்ன கேட்குறாங்களோ உட்கார வச்சு டேபிளில் உட்கார வச்சு சாப்பாடு போடுங்க அப்படின்னு. நேற்று உண்மையிலே உட்கார வச்சாங்க, பூரி சாப்பிட்டாங்க, இட்லி சாப்பிட்டாங்க, தோசை சாப்பிட்டாங்க, காசு கொடுத்தோம், நம்ம வேறு விஷயம். ஆனால் ஒரு கடைக்கு வரையில ஒரு கடையில் யாழ் வந்து வியாபாரம் பண்ணானே போச்சு, விற்காம ஊற்றி வச்சு கடந்தா என்ன பண்ணுவோம் நீ? அப்போ ஒரு கடையில் பண்ணுறவங்களுக்கும் ஒரு அனுசரணை இல்லை. உணவை வீணாக்கிறமே, ஒருத்தர் பசிக்கு வந்து நிற்கிறாங்களே, அந்த உணவு தொழிலுங்கிறது மிகப்பெரிய அற்புதமான கலை. அதில் இந்த பசிக்குதுன்னு வந்து கேட்குறவங்களுக்கு சாப்பாடு போடுறான் பாரு, அந்த கடையெல்லாம் பெரிய லெவலில் ஹாப்பி. நான் இப்போ எப்பயுமே இப்போ நான் ரொம்ப இப்போ கொஞ்சம் நாளாக கற்றுக்கிட்டேன். இப்போ நான் காரில் ஜேர்னி பண்ண போகல, நான் கற்றுக்கிட்ட விஷயம், நான் ஒரு அக்கா கடைக்கு போவேன், 50 ரூபாய்க்கு தான் சாப்பிடுவேன், 200 ரூபா கொடுத்துட்டு போவேன். யாராவது வந்து பசிக்குதுன்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு போவேன். யாராவது சாப்பாடு கொடுத்துருக்கா, யாருமே வரல தெரியும், பரவாயில்ல நீ வச்சுக்கா அப்படின்ட்டுருவேன். அப்போ இது மாதிரி நான் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் உண்மையாக நான் சத்தியமாக நான் தொழில் மேல ஆணையாக சொல்கிறேன். இப்போ நான் சாப்பிட போகிற இடங்கள்ல நான் பெரிய ஹோட்டல்லாம் போய் சாப்பிட மாட்டேன், சாதாரண ஹோட்டலில் போய் சாப்பிட சாப்பிடையில சேர்த்து கொடுத்துருந்தோம். யாராவது வந்தாங்கன்னா சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவேன். அவனும் கடைக்காரனும் யாரோ வந்து கேட்குறான் கொடுத்துருவான். அவன் ஏமாத்தானா அவன் கர்மத்தை வச்சுக்கலாம். நம்ம நான் என்ன சொல்கிறேன், இதுதான் உண்மை. அப்போ நிச்சயமாக பெரிய லெவலில் பெரிய ஏ கடையில் போய் சாப்பிடணும், பெரிய பெரிய இதில் தான் சாப்பிடணுங்கிறது இல்லாமல் சாதாரண கடையில் சாப்பிட்டு எல்லாரையும் வாழ வைங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்ல பழைய கால உணவு பழக்க வழக்கங்களை கற்றுங்க. நல்லா தண்ணி குடிங்க. வெயில் காலம் வந்துருச்சு, நிறையா பழங்களை எடுத்துக்கங்க. இந்த நம்ம உடம்புக்கு தேவையான விஷயத்தை பண்ணுங்கள். நம்ம உடம்பு ஒரு பெரிய கோவில். நிச்சயமாக நான் சொல்கிறது, இந்த பணத்தை ஆசை பிடிச்சி அலையாதீங்க. இந்த பணத்தை தான் சேர்க்கணும், இந்த திடீர்னு பணக்காரன் ஆகணும்னு நினச்சி நம்ம வந்து நிச்சயமாக இந்த பிட்காயின் வாங்குறது, இந்த இது பண்ணுறதுங்கிற விஷயம்லாம் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் தொலைஞ்சு போகிறீங்க. ஏற கட்டிடும் உலகம். நிச்சயமாக ஏமாத்துக்காரனுக்கு தான் இன்றைக்கி உலகம். ஆனால் ஏமாத்துறவன் இன்றைக்கி ஏமாறுறதே கிடையாது. ஏமாற்றுவான்னு நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. ஏமாத்துறவனுக்கே இந்த உலகத்தில் இடம் இருக்கல, நம்ம ஏமாந்தவனுக்குன்னா இடம் இருக்காது, நிச்சயமாக இருக்கும். நீங்களும் உடனே பணக்காரன் ஆயிடணும், ஒரு 10 லட்சம் கொடுத்தா 50 லட்சம் தர்றான் அப்படின்னு நினச்செல்லாம் பணத்தை கொண்டு போய் போட்டு முட்டாள்தனமான விஷயம் செய்யணும். பணம் இருந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். 73 39 124 206 உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வாங்கி தரேன். உங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் நல்லா இருங்க. நிச்சயமாக நான் நல்ல விஷயத்தை பண்ணுறேன். நான் உண்மையாக சொல்கிறேன், நல்ல விஷயத்தை பண்ணுறேன். உடனே 10 லட்சம் கொடுத்தா 50 லட்சம் வரும்னு சொல்லிட்டு இந்த பென்ஷன் பணத்தை எங்காவது ஒருத்தர் திருச்சியில் எங்காவது BHL Rajendran இருக்கார். அவர் வாங்கின பென்ஷன் அம்புட்டியும் விட்டுட்டு நிற்கிறார். அதில் போட்டு இதில் போட்டு ஏன் அப்படி ஏமாறுறீங்க? ஒரு மனிதனுக்கு மூளை இல்லை மண்டையில். அப்போ ஏமாறாதே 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 ஏமாறாதே. இதுதான் இன்னைக்கு தலைப்பாக வச்சுக்கலாம். நம்ம திடீர்னு பணக்காரன் நினச்சோம்னா நம்ம பணம் நம்மளை விட்டு போயிருங்கிறது தான் உண்மையான கருத்து. நான் மக்களை யாருமே நான் தரக்குறைவாக பேசணும்னு நினைக்கல. நீங்கள் பணத்துக்கு திடீர்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஆசை வார்த்தை, இந்த பாம்பு கதை தான். இந்த மண்டையில் பாம்புனா கிலோ எடை காசுன்னு சொல்லி ஏமாந்தான் பாருங்க, அந்த மாதிரி கதையில் மாட்டிக்காதீங்க. நம்மளை ஆசை வார்த்தை கூறி அப்படியே நம்மளை தூக்குவான். நீங்கள் ஒரிஜினல் நேஷனலைஸ்டு பேங்க்கில் போய் பாருங்கள், லோன் வாங்கி பாருங்கள். அவன் ஐயா இது பேன் கார்டை கொண்டாம்மா, ஆதார் கார்டை கொண்டாம்மா, உங்கள் சிபில் சரியாக இருக்கான்னு பார்ப்பாம்மா, லோன் கரெக்டாக கட்டுமா, 6 மாதம் ஸ்டேட்மெண்ட் எடுத்துருவாம்மா, லோன் எலிஜிபிலிட்டியான்னு பார்ப்பான். எல்லாமே பார்த்து கொடுத்து இருந்தால் கொடுப்பான், இல்லைன்னா கொடுக்க மாட்டான். ஒருத்தன் சாதாரணமாக வந்து உங்கள்கிட்ட நான் 2 கோடி வாங்கி தரேன், 5 கோடி வாங்கி தரேன்னு நீங்கள் போய் அவன் செக்கை முதல்ல கொடுத்துட்டு ஒன்றுமே பேப்பரில் சைன் பண்ணாமல் என்ன மடத்தனமான வேலை பண்ணாதீங்க. உங்களை ஏமாற்றிக்கிட்டே இருப்பான். ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவனும் இருப்பான் இந்த உலகத்தில். நீங்கள் தயவு செய்து ஆசைப்பட்டு ஏமாறாதீங்க. நம்ம விரலுக்கு தகுந்த வீக்கமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏன் நம்ம அப்போ வசதிகள் கூட கூட நமக்கு பணம் தேவை நிறையப்படுது. நிச்சயமாக வசதியை குறைச்சிக்குவோம். வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை வாழுங்க. வாழ்கிற நாள் கொஞ்ச நாள். அதுலேயும் புருஷன் பொண்டாட்டிகிட்ட பேசுறதில்ல, பொண்டாட்டி புருஷன்கிட்ட பேசுறதில்ல, புருஷன் ஏதாவது சொன்னால் பொண்டாட்டி காலை போட்டு அமுக்கிறது, என்ன பழக்கம் இது? உண்மையாலும் மிகப்பெரிய விஷயம். ஒரு அண்ணன் தம்பி பேசக்கூடிய அண்ணன் வந்து காலை வந்து ஒரு பொண்டாட்டி காலை போட்டு அமுக்கி தம்பிக்கிட்ட அண்ணன் சொல்ல வர விஷயத்தை கூடிய அமுக்குறா என் அண்ணன் பொண்டாட்டி. எனக்கு மனசில் ரொம்ப வருத்தம். அதுக்கப்புறம் நான் இந்த சைடு எந்த சைடும் போகிறதில்ல. நிச்சயமாக நான் சொல்கிறேன், நல்ல விஷயத்தை பண்ணுங்கள், நல்லது நடக்கும்.
ஏன் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணி மாட்டிக்காதீங்க. ஒரு வீடு கட்டணும்னா நல்லா இயற்கை காற்று வர மாதிரி வீடை கட் பண்ணாதீங்க. எந்த பகுதியை கட் பண்ணாலும் மாட்டிக்குங்க. தென்கிழக்கு பகுதி கட்டாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இது மாதிரி ஏமாறக்கூடிய விஷயம் நடக்கும். தென்கிழக்கும் வடமேற்கும் ஆசை வார்த்தையில் நம்மளை அள்ளி போட்டு நம்மளை ஏமாற்றிடுவாங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், எங்கேயுமே ஏமாறாதீங்க. நான் இது மாதிரிலாம் ஏமாந்ததெல்லாம் உண்டு. என் பத்திரத்தை வாங்கிட்டு லோன் தரேன்னு சொல்லிட்டு பத்திரம் வாங்காமல் பணத்தை வாங்கிட்டு செக்கை வாங்கிட்டு என்ன ஏமாத்துற கதையைத்தான் நான் உங்கள்கிட்ட உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா நான் இப்போ 15 கோடி தேவையப்போ நான் என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு யோசனை பண்ணி பாருங்கள். ஹெச்டிபியில் வருவான், ஆக்சிஸில் வருவான், ஐசிசியில் வருவான், வீட்டில் வந்து நிற்பான். எல்லாரையும் சமாளித்தேன். உண்மையாக ஃபோன் அட்டன் பண்ணுவேன். எவ்வளோ கஷ்டம்னு ஃபோன் அட்டன் பண்ணுங்கள். என்ன நம்மள தூக்கிடுவானா? ஃபோன் அட்டன் பண்ணி பேசுங்க. காத்தால 6 மணிக்கு என் வீட்டுக்கு வந்து ராத்திரி 12 மணி வரைக்கும் வந்துக்கிட்டே இருப்பான். அந்த டயத்தில் என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது? நம்ம தேவையில்லாமல் ஆசைப்பட்டு பெரிய லெவலில் ஒரு 1.5 ஏக்கரில் பெரிய ஷெட்டை போட்டு நம்ம வேர் ஹவுஸ் போடுவோம்னு நினச்சி போட்டது தான் என் தப்பு. அப்போ பேராசை பெரு நஷ்டம். நான் உண்மையாக சொல்கிறேன். எப்பயுமே சிறுக கட்டி பெருக வாழுங்க. வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை வாழுங்க. வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. வாழ்கிற நாளில் கொஞ்ச நாளில் யாரையும் ஏமாற்றாதீங்க. அக்காவுக்கு தரணுமா சொத்தை கொடுங்க, தங்கச்சிக்கு தரணுமா சொத்தை கொடுங்க. அம்மா அப்பா நகை இறந்துட்டாங்க செத்துட்டாங்கன்னா அம்மாவோட நகையை நம்ம பொம்பளை பிள்ளைங்களுக்கு கொடுங்க. நம்ம மருமகளுக்கே கொடுத்து நம்மளை ஏமாற்றி போடாதீங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன், எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறேன் உண்மையை. எப்பயுமே நம்ம எப்பயுமே விட்டு கொடுக்குற அவனுக்கு என்றைக்கும் கெட்டு போக மாட்டான். நிறையா கொடுப்பான் இறைவன், ஆனால் அவனை கடைசியாக கைவிட்டுருவான். நம்ம நிச்சயமாக காப்பாற்றுவாங்கிற நம்பிக்கையோடு சொல்கிறேன். ஏமாற்றாதே ஏமாறாதேங்கிற இன்னைக்கு அற்புதமான தலைப்பு தான். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.